கோவையில் நடைபெற்ற பிரியாணி சாப்பிடும் போட்டி. ரயில் பெட்டி உணவகத்தில் நடைபெற்ற போட்டியில் கோவை மட்டுமின்றி அண்டை மாநிலம் கேரளாவில் இருந்தும் கலந்து கொண்டு பிரியாணியை வெளுத்து காட்டிய இளைஞர்கள். கோவையில் ரயில் பெட்டி வடிவிலான போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் உணவகத்தில் பிரியாணி பெல்லி போட்டி நிகழ்வு நடைபெற்றது. போட்டியாளர்கள் இலவசமாக கலந்து கொண்டு இதில் அதிகம் பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டது. கோவை ரயில் நிலையம் அருகில் உள்ள பிரபல போச்சே எக்ஸ்பிரஸ் என்னும் ரயில் பெட்டி உணவகம் செயல்பட்டு வருகின்றது. கேரளாவை சேர்ந்த பாபி நிறுவன குழுக்களின் கீழ் செயல்படும் போச்சே ரெஸ்டாரண்ட் வினோத போட்டி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டனர். அதன்படி ஆறு பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ஒரு லட்சம், நான்கு பிரியாணி மற்றும் மூன்று பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு முறையே ஐம்பதாயிரம் மற்றும் இருபத்து இருபத்தி ஐயாயிரம் ஐயாயிரம் பரிசு என அறிவிப்பு செய்திருந்தனர். இந்நிலையில் காட்டு தீயாக பரவிய இந்த அறிவிப்பை தொடர்ந்து கோவை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலமாக கேரளாவிலிருந்து ஏராளமானோர் குவிந்தனர். இதனைத் தொடர்ந்து போட்டிகளை துவக்கி வைத்த பாபி செம்மனூர் வருகை தந்து போட்டியை துவக்கி வைத்தார். போட்டியில் கலந்து கொள்பவர்களில் யார் அதிகம் பிரியாணி சாப்பிடுகிறார்கள் என்று டாஸ்குடன் போட்டியாளர்கள் இதில் கலந்து கொள்ள எந்தவித நுழைவு கட்டணம் இல்லாமல் இலவசமாக அனுமதிக்கப்பட்டனர். இதில் ஆண்கள் மட்டுமின்றி பெண்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பிரியாணியை ஒரு பிடி பிடித்தனர். ஆனால் பெரும்பாலானோர் குறிப்பிட்ட அளவிற்கு மேல் பிரியாணி சாப்பிட முடியாமல் திணறி திண்டாடினர். போட்டி குறித்து உணவகத்தின் உரிமையாளர் பாபி செம்மனூர் கூறுகையில், இந்த போட்டியை ஜாலிக்காக நடத்தியுள்ளதாகவும் போட்டியில் பங்கு பெற்றவர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய திறமைக்கேற்றவாறு பரிசும் வழங்கப்படவும் எனும் தெரிவித்தார். வயநாட்டில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நூறு வீடுகளை கட்டி கொடுக்க முடிவு செய்துள்ளதாக கூறிய அவர், அதற்காக பணிகளை அரசுடன் ஒருங்கிணைத்து மேற்கொண்டு வருகிறோம் என தெரிவித்தார்.
ഫില്ല് ചെയ്തവരൊന്ന് വെയിറ്റ് ചെയ്യൂ. നിങ്ങൾ ചെസ്റ്റ് നമ്പർ തരാം.
என் பேரு பாபி செம்மன்னூர். போச்சே கூப்பிடுற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம். நான் business man, sports man, social worker, entertainer அந்த மாதிரி. இப்போ eight hundred twelve kilometre run, unique world record and Guinness record world peace. This is my introduction about me. இப்போ வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் போட்டு அதுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்ப இன்னொரு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வேண்டி இன்னொரு காம்படிஷன் வச்சிருக்க. அதாவது ஆறு பிரியாணி சாப்பிட்டால் ஒரு லட்சம் ரூபாய் சம்மானம், நாலு பிரியாணி சாப்பிட்டால் பிப்டி தௌசண்ட், மூணு பிரியாணி சாப்பிட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அதுக்கப்புறம் புரோத்சாகன சம்மானம் இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு. ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு வரைக்கும் ten thousand, five thousand, thousand அந்த மாதிரி. ஃபுட் ஈட்டிங் ஆர்ட் அதுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு, ஃபுட் ப்ரமோட் பண்றதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. This is.